மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ராகவனுக்கு வந்து முடிவு கட்ட போகிறாங்க நம்ம வீர ராமச்சந்திரன் மூலமாக. அதுக்கு முன்னாடி நேற்றுலேருந்து வியூஸ் சரியாகவே போக மாட்டேங்குது, என்ன பிரச்சனைன்னு தெரில. நீங்கள் எல்லோரும் பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கண்மணி கிட்ட வந்து மனசு விட்டு சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு வேளை மாறன் இடத்துல நான் தான் இருந்து எல்லா விஷயத்தையும் பண்ணியிருந்தேன் அப்படின்னு நினச்சேன்னா நீ வந்து என்னை ஏற்றுப்பியா அப்படின்னு சொன்னோன்னா கண்மணி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. வாய்ப்பே கிடையாது, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, விளையாட்டு கூட இந்த மாதிரி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க. அப்படி ஒரு வேளை இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னு தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நிச்சயமாக நான் உங்களை கல்யாணமும் பண்ணியிருக்க மாட்டேன், அதே மாதிரி உங்களை வந்து சும்மாவும் விட மாட்டேன், அதுக்கு நான் பேசாமல் இல்லாமையே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை வந்து சொல்லிடுறாங்க. இல்லை எதுக்காக வந்து நீங்கள் சம்மந்தம் இல்லாமல் உங்கள் தம்பி மேலே பாசம் இருக்க வேண்டியது தான், அதுக்காக இவ்வளோ தூரம் வந்து இப்படி ஒரு விஷயத்தை செய்யாத விஷயத்தை தான் மேலே பழியை போட்டுக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் இப்படி நினைக்கக்கூடாது, விளையாட்டு கூட இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. நீங்கள் உங்கள் தம்பி விஷயத்தில் நீங்கள் சப்போர்ட் பண்ணாமல் தலையிடாமல் இருந்தாலே எல்லா விஷயங்களும் வந்து அவருக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே வந்து கிடச்சிரும் மாறனுக்கு. கண்மணி வந்து அப்படியே சொல்லிவிட்டு கிளம்பி போகிறாங்க. இங்கே என்னடான்னா வந்து ராகவன் வந்து என்ன இது, இப்படி ஒரு விஷயம் வார்த்தைக்கு சொன்னாலே இவ வந்து தாங்க மாட்டேங்கிறாளே, எல்லாமே நான் தான் பண்ணி வச்சுருக்கேங்கிற விஷயம் வந்து எந்த காலத்துலையும் தெரியாமல் பார்த்துக்கணும், இப்போ அவன் வேறு காசு கேட்குறான், எப்படியாவது எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி முதல்ல வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வெளியில் ராகவன் வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து கையில் வந்து 10 லட்ச ரூபா காசை எடுத்துகிட்டு ராமச்சந்திரன் வந்து கரெக்டாக வராங்க. வந்துட்டு பீரோக்குள்ளே வந்து காசை வைக்கிறாங்க. அப்பா இப்போ தான் காசை வைக்கிறாங்க, சரி எப்படியாவது எடுத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் காசை வச்சுட்டு பீரோவை பூட்டாமல் அப்படியே வெளியில் வராங்க. வெளில வந்துட்டு ராகவன் கிட்டே வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருடா, நான் வந்து முக்கியமான ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, கல்யாணத்துக்கு போக போகிறேன் ஆந்திராவுக்கு, அதனால் நீ தான் வந்து கடையிலேருந்து வியாபாரத்தை எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, சரிப்பா நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ராகவன் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா நான் வேண்டான்னு தான் தவிர்த்தேன், ஆனால் நம்ம கூட வந்து 25 வருஷமாக வந்து தொழிலில் பழக்கப்பட்டவர், வற்புறுத்தி கேட்டதுனால போக முடியாதுன்னு மறுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பேச ஆரம்பித்தோன்னே, சரி இதான் சந்தர்ப்பம், என்ன இதை விட்டால் வந்து காசை எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயந்து வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு வந்து ராமச்சந்திரன் வெளில பேசிகிட்டு இருக்க கேப்பில் கரெக்டாக வந்து பீரோ வந்து திறக்கிறாப்புல. திறந்துட்டு அதில் வந்து காசு வந்து 500 ரூபா கட்டாக வந்து ஒவ்வொரு கட்டாக வந்து சத்தம் இல்லாமல் வந்து இடுப்பில் வந்து வேட்டியில் வந்து வைக்கிறாங்க. வச்சதுக்கப்புறம் சரி இவ்வளவும் எடுத்தால் 10 லட்ச ரூபா பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு பேக்கோடய எடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பேக்கில் கொஞ்சோண்டு வந்து உப்பாத அளவுக்கு காசை வந்து எடுத்துகிட்டு சத்தம் இல்லாமல் வந்து எட்டி எட்டி பார்க்குறாங்க. இன்னமும் அப்பா ஃபோனில் தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சத்தம் இல்லாமல் காசை வந்து எடுத்துகிட்டு வெளியில் வந்துடுறாங்க. வெளில வந்தோன்னா ராமச்சந்திரனுக்கு தெரியாதப்ப வந்து இடுப்பில் வச்சுருக்க எல்லா காசையும் எடுத்து பைக்குள்ளே வந்து வச்சுட்டு ஜிப்பை மூடுறாங்க. மூடுறப்ப வந்து கரெக்டாக வந்து வீரா வந்து நோட் பண்ணிடுறாங்க. என்ன இது, இந்த காசு வந்து எங்கே இருந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏன் இவ்வளோ பதட்டத்தோட ஜிப்பு வந்து காசு மூடுறாங்க அப்படின்னு பணத்தோடு வந்து ராகவனை வந்து பார்த்துடுறாங்க. பார்த்ததுக்கப்புறமா தான் வந்து வீராக்கு எல்லா விஷயங்களும் புரியுது. இது வந்து இன்றைக்கி கலெக்ஷன் ஆன காசாச்சு அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதோ ஒன்று காசை எடுக்கிறாரு அப்படின்னு கேஷுவலாக வீரா போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா ராமச்சந்திரன் ஃபோனை கட் பண்ணிட்டு வந்தோடனே இந்த பக்கம் வந்து பார்க்குறாங்க. பீரோ வந்து திறந்து பார்த்தா அதில் காசை காணோம். உடனே வந்து வள்ளியிலேருந்து எல்லாரையும் வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு, எதுக்காக நான் வந்து இவ்வளோ தூரம் வந்து கோவப்படுறேன் அப்படின்னு கேட்டால், வேறு ஒன்றும் கிடையாது, வீட்டில் வந்து இப்போ 10 லட்ச ரூபா காசை வச்சுருந்தேன் அதை காணோம் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பீரோவில் பூட்டாமல் வச்சுக்க மாட்டியா அப்படின்னு, நம்ம வீட்டில் பூட்டினா என்ன பூட்டாட்டி என்ன, அப்போ காசை எடுத்தது யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், இந்த வீட்டில் எல்லாரையும் முதல்ல வர சொல்லு, எல்லாரோட வீட்டு பசங்க எல்லா ரூமையும் செக் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன நான் பேசுகிறேன், நம்ம பசங்க ரூமை வந்து நம்மளே செக் பண்ணால் நல்லா இருக்காது அப்படின்னு சொல்கிறப்ப, இப்போ நீ வர முடியாதுங்கிறியா, ராகவன் நீ எடுத்தியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. நான் எதுக்கு எடுக்க போகிறேன்ப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு பச்சையாக பொய் சொல்ல ஆரம்பித்தோன்னே வீரா வந்து ஆச்சரியப்படுறாங்க. என்ன மாமா தானே காசு எடுத்தாங்க, அப்போ காசு எடுக்கலைன்னா அப்போ அவர் ஏதோ ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த வந்து வீரா வந்து அந்த இடத்துல புரிஞ்சுக்கிட்டு கேட்குறாங்க. இங்கே பாரு, அன்றைக்கி என்னடானா வந்து 5 லட்ச ரூபாய் காசை வந்து கடையில் எடுத்தாங்க, சரி போனால் போதுன்னு யாருன்னு கேட்டால் இவங்களுக்குள்ளேயே மாற்றி மாற்றி சொல்லி காப்பாற்றிக்கிட்டாங்க. இப்போ என்னடான்னா இது எனக்கு காசு பிரச்சனையே கிடையாது, அப்படி வேணும்னா வந்து கேட்டே வாங்கிப்பாங்களேன்னு வள்ளி சொல்கிறாங்க. அதைத்தான் நானும் சொல்கிறேன், என்கிட்ட காசு கேட்டால் நான் கொடுக்க போகிறேன், அப்படி இல்லாமல் எனக்கு தெரியாமல் ஒரு விஷயம் வந்து இவ்வளோ காசு தேவைப்படுதுன்னா 10 இப்போ 5 லட்சம் அப்படின்னு தேவைப்படுதுன்னா பெரிய பிரச்சனை இல்லை, யாரோ ஒருத்தன் மாட்டியிருக்கான், யாருன்னு எனக்கு இன்றைக்கி தெரிஞ்சே ஆகணும், நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ராகவன் ரூமுக்கு வந்து போய் தேடலான்ட்டு போகிறாங்க. வீரா எல்லாரையும் வள்ளி கண்மணி எல்லாம் நீங்கள் வேணால் தேடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிட்டு வந்து ராமச்சந்திரன் அழைச்சிட்டு வள்ளி வந்து கண்மணி எல்லாரும் வந்துடுறாங்க. வந்துட்டு ரூம் ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, கிடைக்கல. அப்போ கார்த்தி ரூமை தேடு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி ரூமையும் ஒவ்வொரு இடமா வந்து தேடுறாங்க. அப்போ போய் தேடி பார்த்தா அங்கேயும் கிடைக்கல. உடனே வந்து கரெக்டாக யார் ரூம்லேயும் இல்லைன்னா அப்போ வந்து அந்த சின்னவன் இருக்கான்ல அவன் ரூமில் போய் தேடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, ஆனால் அவன் ரூமெல்லாம் தேட வேண்டிய அவசியமே கிடையாது, அவன்கிட்ட காசு எடுக்க வேண்டியதுக்கு தேவையே கிடையாது அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு நீ போய் தேடுறியா இல்லை நான் அவன் ரூமுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு பார்க்குறேன், இங்கே பாரு வீரா நீ வந்து போய் தேடு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, தாராளமாக நான் கூட ரூமுக்குள்ளே வரல, நீங்களே போய் வந்து தேடிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வள்ளி வந்து போய் தேடலான்ட்டு போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து மாறன் வந்து தலையெல்லாம் தொடச்சிட்டு துண்டு எல்லாத்தையும் வந்து ஒவ்வொரு இடத்துலையா தூக்கி ஓரமாக போட்டு வச்சுருக்காங்க. அதை வந்து பெருசாகவே கண்டுக்கல. வள்ளி வந்து அப்போ கரெக்டாக வந்து எடுக்கிறாங்க. துணியை எடுத்து பார்த்தா, டவல் எடுத்து பார்த்தா அதில் 10 லட்ச ரூபா காசு இருக்குது. ஆஹா, இவன் ரூமில் எப்படி வந்து காசு வந்துச்சு அப்படின்னு சொல்லி வந்து இந்த பக்கம் வந்து ஒரே யோசனையோடு இருக்காங்க. ராகவன் வந்து அப்போ ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுறாங்க. கரெக்டாக ராமச்சந்திரன் வந்து பார்த்தா கண்டுபிடிச்சிருவாருன்னு சத்தம் இல்லாமல் காசை வந்து எடுத்துகிட்டு மறுபடியும் போய் எடுத்த இடத்துல வைக்கிறதா சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு காசை வைக்கலான்ட்டு போயிட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் வந்து கூப்பிட்ருப்பாங்க. கூப்பிட்டப்போ வந்து ராமச்சந்திரன் கூப்பிட்டதுனால டக்குன்னு கையில் என்னடா அப்படின்னு கேட்டப்போ வந்து டக்குன்னு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேகை தூக்கி மாறன் ரூமில் போட்டுருவாங்க. அப்போ தான் வந்து மாறன் ரூமில் தூக்கி போட்டதை வந்து யோசிக்கிறாங்க ராகவன், நம்ம தப்பிச்சிட்டோம், ஆனால் வந்து இந்த காசு வந்து மாறன் மேலே வந்து பழி விழுந்துருமே, இப்போ என்ன சொல்லி சமாளிக்க போகிறான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து வள்ளி வந்து இவன் ரூமில் எப்படி வந்துச்சுன்னு ஒன்றுமே புரியாமல் குழம்பிட்டு, சரி மொதல் வேலையாக வந்து இதை யாருக்கும் தெரியாமல் போய் முதல்ல அண்ணன் ரூம்லேயே வச்சிடலாம், அப்போ தான் அண்ணனுக்கு வந்து ஓ ரூமுக்குள்ளேயே இருக்குது, நீ வந்து தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிச்சிடலான்னு சொல்லிட்டு யார் மேலேயும் பழி வரக்கூடாதுங்கிறதுக்காக மாடிப்படியிலேருந்து வந்து சத்தம் இல்லாமல் வந்து புடவையில் மறைச்சி வச்சுட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. வந்துட்டு இருக்கப்ப தான் வந்து கேட்குறாங்க இந்த மாதிரி, அம்மா என்ன விஷயமா வந்து ஏதோ மறைச்சி எடுத்துகிட்டு போகிற என்ன விஷயம் அப்படிங்கிறப்ப வந்து கரெக்டாக வந்து காசு இருக்குது, அப்போ 10 லட்ச ரூபா காசு எடுத்தது அவன் தான் அப்படி தானே அப்படின்னு கேட்குறப்ப வந்து ஆக மொத்தத்தில் எல்லா பிரச்சனையும் காசு எடுத்துக்கிட்டு இருக்கிறது இவன் தான். இவன்லாம் வந்து நான் கொஞ்சம் கூட வந்து ஏதோ அங்கங்கன்னு சுற்றிக்கிட்டு இருக்கான், கல்யாணம் ஆனதுக்கப்புறமாவது வீரா கூட வந்து ஒழுங்காக இருப்பான்னு பார்த்தா இப்போ வந்து காசு எடுக்கிற பழக்கமும் வந்துருச்சு, இவன்லாம் வந்து திருந்தவே மாட்டான் அப்படிங்கிறாங்க. அவர் திட்டிகிட்டு இருக்கப்ப வீராவுக்கு வந்து கண்ணு முன்னாடியே திட்டுறாங்க. மாறன் வந்து ஒரு வார்த்தை நான் எடுக்கலைன்னு சொல்லுவாங்கன்னு வீரா வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் ஒரு வார்த்தை கூட இல்லை. அப்போ தான் டக்குன்னு ராகவன் முகத்தை வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே வந்து தலையை குனிகிறாப்புல ராகவன், ஆமாம் நான் தான் காசை எடுத்தேன், இந்த வீட்டில் வந்து எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா எடுக்கிறதுக்கு கூட உரிமை இல்லையா, ஏன் இது ஒரு பெரிய விஷயம்னு பேசிகிட்டு இருக்கீங்க, இப்போ நான் எடுத்ததுனால என்ன பிரச்சனை, உங்கள் சொத்து என்ன குறைஞ்சா போச்சு அப்படின்னு வந்து மாறன் வந்து கேட்டோன்னே, ஆமாம் குறைஞ்சா போச்சு, என் காசு போகிறது பிரச்சனை இல்லைடா, எனக்கு தெரியாமல் நீ எடுக்கிற பாரு, இந்த மாதிரி பழக்கம்லாம் இருக்கிற ஆள் வந்து என் வீட்டில் இருக்கவே கூடாது, இனிமேல் எனக்கு வந்து பையனாக இருக்க உனக்கு வந்து எந்த ஒரு தகுதியும் கிடையாது, மரியாதையாக வீட்டை விட்டு போ அப்படின்னப்ப நீங்கள் என்ன சொல்கிறது, நானே கிளம்பி போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேலே வந்து பேக் எடுத்துகிட்டு எல்லா துணியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து போடுறாங்க. வீரா வந்து ஒரே குழப்பத்தோடு வந்து யோசிக்கிறாங்க. சரி ராகவன் வந்து பின்னாடியே வந்து தடுக்க பார்க்குறாங்க. சரி விடுறா, நான் தானே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, நான் இல்லாமையே போயிடுறேன், எல்லோரும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. வீரா ஒரு செகண்ட் வந்து தடுத்து நிப்பாட்டி ராகவனை மாட்டி விட்டு ஒரு அடி அடிக்க வச்சா சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம்.